அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீன ராசிக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வரப்போகிறார். உங்கள் ராசிக்கு, உங்கள் சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிற்கு என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பாருங்கள். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வர்றார். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சந்திரன் இருக்கிற வீட்டில் இப்போ ராகு பயணிச்சுட்டு இருக்கார். ராகு உங்களுக்கு சந்திரனை கிராஸ் பண்ணி போயிடுவார். இந்த ராகு கிராஸ் பண்ணுறதுக்குள்ளேயே சனி அங்கே வரப்போகிறாருங்கிறப்போ நீங்கள் உடல் நலத்தில், பொருளாதாரத்தில், உறவுகளில், உங்கள் மனசை பாதுகாக்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிடக்கூடாது. வண்டி வாகனம் பயணங்களில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மீன லக்னமாக இருந்தாலும் இந்த டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருந்துக்கணும். சனி உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது என்னென்னா சட்டுன்னு இது ஏழரை சனியினுடைய ஜென்மச்சனி காலகட்டம். வயசானவங்களாக இருக்கிறவங்களுக்கு மருந்துக்கு உடம்பு கட்டுப்படாது. படிக்கிற சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அவநம்பிக்கையாக, ரொம்ப லேசியாக, இல்லை நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டு காய்ச்சல் வந்துட்டு ஏதாவது ஒரு நைய நைன்னு இப்போ தாய் தந்தைக்கு பொருளாதார சூழ்நிலை அமையாமல் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியத்திலையும் தவறான பாதையிலையும் அவநம்பிக்கையாக இல்லாமல் இருக்கிறதும் இந்த ஜென்மச்சனி காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். பொருளாதார முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. பொருளாதாரம் உடனே உங்களுக்கு கிடைக்காது. கஸ்டமர்ஸ் நிறைய வரமாட்டாங்க, ஸ்லோவாக இருப்பாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வெளிநாடு வேலை, உறவுகளை பிரிஞ்சு நீங்கள் இப்போ வெளிநாடு போக நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் யோகமாக இருக்கும். ரொம்ப ப்ளஸ். நீங்கள் தைரியமாக போகலாம். அந்த வாய்ப்பும் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். தசாபுத்தி சம்மதிச்சா உறுதியாக கிடைச்சிரும். மூணாம் இடத்தை பார்க்குறனால சனி உங்களுக்கு நல்ல சகாயஸ்தானத்தை பார்க்குறனால நல்லது. இளைய சகோதரனோட கொஞ்சம் கசப்புகள், உறவு சார்ந்த கசப்புகள் வந்து கட்டாயம் ஏற்படும். ஏழாம் இடத்தை பார்க்குறனால குழந்தை பேரை பெத்தெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், திருமண வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஸ்லோ பண்ணும். ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைய விடாது. ஏதோ ஒரு கசப்பான சூழ்நிலையிலேயே இதெல்லாம் நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் காட்டும். பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தை பத்தாம் பார்வையாகவே சனி பார்க்கறனால தொழிலை அமைச்சு கொடுக்கும், இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். ஆனால் உடனே ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. தொழிலை போய் நீங்கள் கவனிக்கிறதுக்கு நீங்கள் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க, அல்லது தொழில் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை குறைபாடு ஏற்படும். இதனால் நீங்கள் போட்ட முதலீட்டில் பாதிப்பு வரும். தொழிலாளிகள் சரியாக கிடைக்க மாட்டாங்க. ஆர்டர் கொடுத்துட்டு ஒருத்தன் பணம் கொடுக்காம ஸ்லோ பண்ணுவான், லேட் பண்ணுவான். தொழில் இருக்கும், நடக்கும், அதை சரியாக செயல்படுத்த முடியாத கையை கட்டி போட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ அதிக முதலீடு போட்டு தொழிலிருந்து பெரிய லாபம்தான் எடுத்து புதுசாக தொழில் தொடங்க போகிறவங்க இதிலிருந்து எடுத்து தான் நான் வட்டி கட்ட போகிறேன், இதிலிருந்து தான் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க போகிறேங்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த தசாபுத்தி நடந்தாலும் அது என்ன செய்திங்கிறது கேட்கும், கொஞ்சம் ஸ்லோ பண்ணும். அப்போது இந்த காலகட்டங்கள் பயப்படணும்னா பயப்பட தேவையில்லை. அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. ரொம்ப கடுமையாக நான் சார் நூறு மார்க் வாங்குறதுக்கு நான் ஐநூறு மார்க் படிப்பேங்கிறவன் பயப்படவே வேண்டாம். நல்லா வேலை செய்வேங்கிறவன் பயப்பட வேண்டாம். கடனை வாங்கி போட்டு நல்லா வேலை செஞ்சு உடனே ரிட்டர்ன் எடுத்துருவேங்கிறவன் கொஞ்சம் யோசிக்கணும். இவ்வளோதான். இப்போ சனி உங்களுக்கு சந்திரன் மேலேயே இருக்கிறதுனால என்னென்னா, நீங்கள் நிறையா அனாதை இல்லங்களுக்கு, இந்த மாரியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய அன்னதான கூடங்களுக்கு உப்பு நிறைய தானமாக வாங்கி கொடுங்க. திங்கக்கிழமையோ சனிக்கிழமையோ மாரியம்மன் கோயிலில் நல்ல இந்த மாதுளம்பழம் திராட்சை எல்லாம் போட்டு நல்ல ஒரு தயிர் சாப்பாடு காரமே இல்லாமல் அம்பாளுக்கு அம்மனுக்கு படைச்சு ஒரு பத்து பேருக்கு தானமாக கொடுங்க. அல்லது கோயிலுக்கு போக முடியலையா, நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல உங்கள் வேலை ஆட்களுக்கு தயிர் சாதத்தை தானமாக கொடுங்க. இது கொஞ்சம் குளிர் காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வார்ம் ஹீட்டில் கொடுங்க. ஏதாவது ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போக விரும்புகிறவங்களுக்கு பண உதவி கொடுங்க. அல்லது இந்த தோ தோல் நோய், கால் நரம்பு, க யானைக்கால் வியாதி, இந்த கால் சம்பந்தமான வியாதி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது மருத்துவ உதவி பண்ணிங்கன்னா மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். மெயின் உங்கள் நம்பிக்கையை குறைக்கும், நம்பிக்கையை அதிகப்படுத்தியிருக்கான செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்துங்க. கடன் அதிகப்படுத்தாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக இருங்க இந்த காலகட்டத்தை நிச்சயமாக. ஏன்னா மீனம் குருவுடைய ராசி, கழுவுற மீனில் நழுவுற மீன்கள் எப்படி நீங்களாம் டேலண்ட்டாக தப்பிச்சு வந்துடுவீங்க. ஒரு அற்புதமான காலகட்டம்னு இதை சொல்ல முடியாட்டி கூட அதை தாங்கு திறனை இயற்கையாகவே guru உங்களுக்கு கொடுப்பார். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடாக இருக்கனால தான தர்மத்தை இவங்க ஈஸியாக விரும்புவாங்க. அதை செய்யுங்க, நிச்சயம் இது ஒரு பொற்காலம் தான். நன்றி நண்பர்களே.